போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம் அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுதுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசி திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2024, செவ்வாய்க்கிழமை 3ஆம் தேய்பிறை நள்ளிரவு 1 மணி வரை அத்தம் விண்மீன் நாள் முழுவதும். இன்று எறிபத்த நாயனார் குருபூசை.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 665வது திருக்குறள். வீறு எய்தி மாண்டார் வினைத்திற்பம் வேந்தன்கண் ஊறு எய்தி உள்ளப்படும். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வைத்த நிதியே மணியே என்று வருந்தி தம் சித்தம் நைந்து சிவனே என்பார் சிந்தையார் கொத்தார் சந்தும் குரவும் வாரிக் கொணர்ந்துந்து முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆகிய வைத்தீஸ்வரன் கோயில் ஆறாம் திருமுறை. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் சிந்தி தன்னுருவின் மூன்றாய் தாழ்குழலின் நான்காய் தரணிதளத்தஞ்சாகி எஞ்சாத்தஞ்ச மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வைரத்தை மாசுன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், கிடாம்பியாசான், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரார், ஆவடி சட்டி சித்தர், சோலை சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, கானாட்டு முள்ளூர், திருவோத்தூர் ஆகிய செய்யார் தலங்களோடு தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. குழையார் காதீர் கொடுமழுவாழ்படை உழையால் வீர்திருவோத்தூர் பிழையா வண்ணங்கள் பாடி நின்றாடுவார் அழையாமே அருள் நல்குமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 5. தாங்கு பற்றற்ற சகலதியாகத்தின் ஓங்கு தருமம் எது உந்தீவர உள்ளது வீட்டிற்கு அது உந்தீவர.
அந்தாதி போற்றி நீரணிந்து சிவசின்னம் பொருந்து தவநெறியில் நாளும் சாற்றும் ஐந்தெழுத்துடன் குருதாள் வணிகின்ற திருக்கூட்டம் தாழ்ந்திரஞ்சின் மாற்றலாம் பிறப்பிறப்பை என அருளும் வாய்மை நெறி வளரின் நெஞ்சம் ஏற்று மன்றுளாடுகின்ற அம்பலவன் தாழ்பணிய என ஆழ்வாயே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார்களுக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் அலுவலக சுமித்ராவின் கணவர் கதிரவன், முன்னாள் மாணவர் கவிதாவின் தங்கை சௌந்தர்யா, வணிகவியல் ஐயா சுவாமி, இலக்கியவியல் கவிதாவின் தோழி முத்துலட்சுமி மற்றும் தங்கை சங்கீதா, கணிப்பொறித்துறை சபரிஸ்னி, கணிதத்துறை முத்துலட்சுமி, பிரியதர்ஷினியின் தங்கை, இலக்கியவியல் ரம்யாவின் அண்ணன் செல்வராஜ், தோழன் அருண்குமார் ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் விசாலாட்சியின் பெற்றோர் கோவை மாரிக்கண்ணன் பிரியாங்கா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகையொழிந்து இந்த நலங்களைப் பெற்று அனைவரிடமும் நட்புடன் திகழ இறைவன் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் உழங்குக சைவ நன்னெறி தழைத்து இனிது ஓங்குக தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் ஆதீனத்திலும் பேரூர் ஆதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறும் எறிபத்த நாயனார் குரு வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.